அண்ணா ஒரு பேட்டினா, ஒரு பேட்டினா 26.
2026 சட்டமன்ற தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுக்கிற வரலாற்று சிறப்புமிக்க இந்தியாவை எதிர்பார்க்கிற முக்கியமான கழக செயற்குழு பொதுக்குழு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் எழுச்சி உரை ஆற்றுகிறார். ஆவலோடு மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிறார்.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
புதிய எழுச்சியோடு நம்பிக்கையோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய வரலாற்று பேருரையை எதிர்பார்த்து எல்லோரும் வந்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அம்மாவினுடைய ஆட்சி மக்களாட்சி மலர்வதற்கும் ஒரு குடும்ப ஆதிக்கத்திலிருந்து இந்த தமிழகத்தை மீட்டெடுப்பதற்கான முக்கியமான அதற்கான வழிகாட்டுதலையும் அதற்கான வியூகங்களையும் வகுத்து கொடுக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சருடைய பேருரைக்கான இந்த செயற்குழு பொதுக்குழு எழுச்சியோடும் நம்பிக்கையோடு வந்திருக்கு. அதெல்லாம் பொறுத்து தானே பார்க்கணும். பொறுத்து தானே பார்க்கணும். பொறுத்து தானே பார்க்கணும். நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இன்னும் ரொம்ப நேரம் இல்ல, ஒரு மணி நேரம் தான். பொறுத்திருந்து பாருங்க. பொதுச் செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.